செந்தமிழே முத்தமிழே, அறுசுவையும் கலந்திட்ட அருந்தமிழே, நற்றமிழே தீந்தமிழே தூய்தமிழே, என்னை வாழ வைக்கும் அன்னை மொழி தமிழே, உன்னை வணங்குகிறேன், என்னை வாழ்த்திடுக எனச் சொல்லி தனித்திருந்தாலும் தமிழால் இணைந்திருக்கும் அனைவருக்கும் தனித்துவமான வணக்கங்கள். மாண்புமிகு மகளிரே, சங்கத் தமிழ் மண்ணின் சிங்கப் பெண்களாய் என் அங்கம் கலந்திருக்கும் தங்கத் தமிழ் பெண்களுக்கும் கர்வமாய் வாழ்த்துக்களும் வணக்கங்களும். பெண்ணை போற்றாத உலகு இல்லை, பெண் இல்லை என்றால் இவ்வுலகே இல்லை. பெண் இல்லாத உயிரும் இல்லை, பெண் இல்லாமல் எந்த உறவும் இல்லை. பெண்ணை புகழாத மொழியும் இல்லை, அப்படி ஒரு மொழி இருந்தால் அது மொழியே இல்லை. தாய் இல்லாமல் சந்ததி இல்லை, தாய்க்கு நிகர் எந்த தெய்வ சன்னதியும் இல்லை. தாய் இல்லாமல் சந்ததி இல்லை, தாய்க்கு நிகர் எந்த தெய்வ சன்னதியும் இல்லை. பிரபஞ்சத்தின் சக்தி, உயிர்களின் ஆதி, உந்துதலின் மூலம் இவை அனைத்துமே பெண்தான். முன் தோன்றிய மூத்த மொழியாம் எம் தமிழ் மொழி பெண்ணுக்கு பல்வேறு பெயரிட்டு அழகு பார்த்திருக்கிறது. பேதை, பெதுமை, மங்கை, மடந்தை, அறிவை, தெரிவை, பேரிளம் பெண் என்று பெண்ணின் ஏழு பருவங்களுக்கும் தனித்தனியாய் பெயரிட்டு அழகு பார்த்திருக்கிறது. ஆஹா, ஆசை அடங்காது போகவே இன்னும் ஆடவள், ஆட்டி, இளம்பிடி, இளையாள், காந்தை, காரிகை, கோதை, சிறுமி, சுந்தரி, சுரிகுழல், தையல், நல்லாள், நாரி, நுண்ணிடை, பாவை, பூவை, பெண்டு, மகடு, மகள், மடவரல், மடவுள், மாது, மாயோள், மானினி, மின், வஞ்சனி, வஞ்சி, வனிதை, மயங்கி, நங்கை, யுகதி, விரலி என்று எத்தனை எத்தனை பெயர்கள் பெண்ணுக்கு என் தமிழில். இதைவிட வேறென்ன பெருமை இப்புவியில்? குழந்தையாய், குமரியாய், தாயாய், தாரமாய், பாட்டியாய் என்று ஒற்றை பெண் ஒருவள்தான் எத்தனை எத்தனை அவதாரங்கள். அன்பில் தாயாய், அழகில் தேவதையாய், அறிவில் ஆகாயமாய், ஆதரவில் அட்சயமாய், நட்பில் தோளாய், உறவில் தோழமையாய், உணர்வில் காதலாய், பொறுமையில் சிகரமாய், புன்னகையில் பூவிதழாய், வெற்றியில் மாலையாய், தோல்வியில் படிக்கட்டாய் என்று ஒரு பெண்தான் ஒரு பெண்ணுக்கும் ஒரு பெண்தான் ஒரு ஆணுக்கும் முகாந்திரம் தர முடியும். பெண்மை என்றால் மென்மை. இங்கே மயிலிறகின் வருடல் கூட தோற்று போய்விடும். பெண்மை என்றால் உண்மை. இன்று வளர்க்கும் தாயின் பாசத்திற்கு முன்பு எந்த உறவும் தோற்றுவிடும். பெண்மை என்றால் கருணை. பாவம், கடவுள் கூட இக்கருணையின் முன் தோற்று விடுவான். விஞ்ஞான பரன்களில் ஏறி நிலவின் முதுகில் பயணித்து வெற்றி உலா செல்லும் பெண்கள் கவனிக்க வேண்டிய களங்களும் இல்லாமல் இல்லை. கனவிற்கும் கவிதைக்கும் மட்டுமல்ல பெண்கள், வண்ணத்திரைக்கும் சின்னத்திரைக்கும் அடிமை அல்ல பெண்கள், விளம்பரத்திற்கும் போகத்திற்கும் போதை பொருட்கள் அல்ல பெண்கள், கலாச்சார சீரழிவிற்கும் கயமைகளுக்கும் கள்ளத்தோணிகள் அல்ல பெண்கள், வாட்ஸ்அப் பேஸ்புக்கின் வக்கிரங்களுக்கு வடிகால் அல்ல பெண்கள். நிர்பயா, சுவாகி, அனிதா, பொள்ளாச்சி கதறல்கள், பாலியல் வன்கொடுமைகள் இனி ஒரு தினம் நிகழாமல் இருக்க இந்நாள் நினைவுபடுத்தட்டும். என்னுயிர் பெண்ணினமே, நிமிர்ந்த நன்னடை, நேர்கொண்ட பார்வை, நிலத்தில் யாருக்கும் அஞ்சாத நெறிகள், துமிர்ந்த ஞான செருக்கு கொண்ட செம்மை மாதர்களே, உயிரை காக்கும் உயிரினை சேர்க்கும் அவ்வுயிரினும் மேலான பெண்மை இனிதடா. ஊதுகொம்புகள் ஆடுகளிக் கொண்டே உங்களை போற்றி புகழட்டும். மாதர் தம்மை இழிவு செய்யும் மடமைதனை கொளுத்தி எட்டும் மறுவினில் ஆணுக்கு பெண் இளைப்பெள்ளை என்பதை காட்டி பட்டங்கள் ஆள்வதும் சட்டங்கள் செய்வதும் பாரினில் பெண்கள் நடத்திடவே என்பதை அறிந்து மாண்புமிகு மகளிரை மதிப்பதற்கு மதியில் மெழுகு ஏற்றிடுவோம் என்று கூறி விடைபெறுகிறேன். நான் த.சிவரஞ்சிதா, இளங்கலை தமிழ் இரண்டாம் ஆண்டு, கலைஞர் கருணாநிதி அரசு கலைக்கல்லூரி, திருவண்ணாமலை. நன்றி.